வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய வீடியோல தொடர்ந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா, அடுத்து வருகின்ற 30 நாட்களும் இந்த தனுசு ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலை மாற்றம் அமைய போகுது, உங்களுக்கான சாதகமான பலன் என்ன, எந்த விஷயத்துல எச்சரிக்கையாக நடந்துக்கணும் தெரிந்து கொள்ள இந்த ஒரு வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க தனிப்பட்ட முறையில உங்க ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி நீங்க தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். ஜோதிடத்துல பாத்தீங்கன்னா ஒன்பதாவதாக வரக்கூடிய ராசி தான் இந்த தனுசு ராசி. நவகிரகங்கள்ல இது முழு சுபர்னு கூட சொல்லலாங்க. ஏன்னா குரு பகவான் ஆளக்கூடிய ராசியாக இருப்பதால தாங்க. இவங்க சகச மனநிலை கொண்டவங்களாக இருப்பீங்க. சுதந்திர மனப்பான்மை உங்களுக்கு அதிகமே இருக்குதுங்க. எந்த ஒரு விஷயத்திற்கும் எளிதில் கோபப்பட மாட்டீங்க. ஆனா சூழலை சிறப்பாக கையாளக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்குதுங்க. நீங்க எந்த ஒரு விஷயத்திலும் பார்த்தீங்கன்னா அதிக ஆர்வத்தோடு செயல்படுவீங்க. எந்த விஷயத்திலும் சோர்ந்து போக மாட்டீங்க. இயல்பாகவே பார்த்தீங்கன்னா தாராள மனப்பான்மை உங்களுக்கு இருக்குதுங்க. பிறருக்கு உதவுவதிலும் தொண்டு செய்வதிலும் உங்களுக்கு ஆர்வம் எப்போதுமே இருக்கும். இரட்டை இயல்பு கொண்டவளாக இருப்பதால எந்த ஒரு முக்கிய விஷயத்திலும் நீங்க முடிவு எடுப்பதில் சற்று குழப்ப நிலையில தான் இருப்பீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பிறருடைய மனதை புரிந்து கொண்டு அவங்களுடைய உணர்வுக்கு மதிப்பளிப்பு கூடியவங்களாக இருக்கீங்க. தைரியசாலினே சொல்லலாம். கடினமான சூழ்நிலை எப்படியாக இருந்தாலும் பொறுமையாக கையாளக்கூடிய தன்மை உங்கள்கிட்ட இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனமாகவும் கடின உழைப்பாலோ முன்னேற வேண்டும் தான் நினைப்பீங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கல்வி, நிர்வாகம்னு மருத்துவம், ஆன்மீகம், அரசியல், நீதித்துறை போன்றவற்றில் ஏதாவது ஒரு இதுல பணிபுரியக்கூடியவங்களாக இருப்பீங்க. பிறருடைய மதிப்பு மரியாதை பெறக்கூடிய நபர்களாக தாங்க நீங்க இருப்பீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வி, புத்தக வியாபாரம், ஹோட்டல் தொழில் சிறப்பாக அமையுங்க. மேலும் நீங்க பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில பொறுப்போடும் உறவுகளை சிறந்த முறையில கையாளக்கூடியவங்களாக இருப்பதால அடுத்து வருகின்ற 30 நாட்களும் தனுசு ராசியை சேர்ந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய காலமாக இந்த நவம்பர் மாதம் அமைய போகுது. இப்போதுதான் பார்த்தீங்கன்னா 2025 பிறந்தது மாதிரி இருக்கு. அதுக்குள்ள 11வது மாதம் பிறந்திருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கிரக நிலைகள் ஏராளமான மாற்றங்கள் நம்ம பார்த்துருக்கோம். அந்த வகையில பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதத்துல கிரக நிலையால தனுசு ராசி நண்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமையுதுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாகவே இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இருப்பாங்க. இதுல சூரியன் நீச்சமடைந்தாலும் நீச்சபங்க ராஜயோகம் கிடைக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் புதன் இணைந்து லட்சுமி நாராயண யோகத்தை தரப்போறாரு. சூரியன் பகவானும் பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா செவ்வாயின் வீடான விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகுதுங்க. அதே வீட்டில் 26ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பெயர்ச்சி நடக்குது. ஏற்கனவே இங்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருப்பதால குருவின் பார்வையும் அமையுது. சூரியனும் செவ்வாயும் இணைவது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இதனால பார்த்தீங்கன்னா அரசு அரசியலில் இருந்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க பார்க்கலாம். தனுசு ராசியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்க ராசி லக்னத்திற்கு ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரமாக இருப்பாரு. உச்சம் பெற்ற கிரகம் வக்ரத்தை அடையும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய தேவை, குடும்ப தேவைன்னு சுய தேவைகளை 11ஆம் தேதிக்கு முன்பே வைத்துக்கொள்வது ரொம்ப நல்லது. உங்க ஆரோக்கியமோ உங்க தாயின் ஆரோக்கியத்திற்கான சிகிச்சைகளை 11ஆம் தேதிக்கு முன்னாடியே செய்து கொள்வது நல்லதுங்க. உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது தொந்தரவு இருந்துச்சுன்னா உரிய மருத்துவரை உடனே அணுகுவது ரொம்ப நல்லது. குரு பார்வை பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல பார்ப்பதால தனவரவு பொருளாதாரம் நன்றாக இருக்குங்க. 11ஆம் தேதிக்கு பிறகு நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் மெதுவாக தான் நடக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதிக்கு பிறகு சனி வக்ர நிவர்த்தி ஆவதால முழுக்க முழுக்க யோகங்களை வாரி வழங்கிடுவாரு. அதே போல பார்த்தீங்கன்னா செல்வத்தை அள்ளி கொடுக்கக்கூடியவரும் இவர் தாங்க. ஜாதகத்துல சனி வக்ரமாக இருந்தாலே 28ஆம் தேதிக்கு முன்பே உங்க வேலைகளை செய்து கொள்வது தான் ரொம்ப நல்லது. அதற்கு பின்னாடி செய்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் தாமதமாக தாங்க முடியும். 28ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பணம், பொருளாதாரம், வெற்றி சார்ந்த விஷயங்கள்ல ஏன்னா சனி வக்ரம் இல்லாத ஜாதகத்துக்கு மீண்டும் யோகத்தை உண்டாக்கும். 5, 12 அதிபதியானவர் 12ஆம் இடத்திலேயே இருப்பாரு. குரு பார்வையில இருப்பதால குலதெய்வத்தினுடைய அருள் இந்த நேரத்துல உங்களுக்கு முழுமையாக கிடைத்திடும். இதனால குழந்தைகளுடைய தேவை, குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. வெளிநாடு செல்ல வேண்டிய ஆசை இருந்தா வெளிநாட்டுல வேலையும் கிடைத்திடும். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படுங்க. பயணங்களை நீங்க மேற்கொள்வீங்க. கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். உடம்புல இருந்து வந்த வலிகள் அனைத்து நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். 6, 11ஆம் அதிபதியாகிய சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டிலேயே மகாலட்சுமி கடாட்சத்தோடு அமர போறாரு. இது மிகப்பெரிய யோகமாக தாங்க அமையும். லாபத்தை உங்களுக்கு அள்ளி தருவாரு. உங்களுடைய கடன்களை எல்லாம் அடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுங்க. எதிர்பார்க்காத வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். பதவி உயர்வு, இடமாற்றம் கூட கிடைத்திடும். இருக்கின்றன இடத்திலேயே நல்ல சம்பளம் இல்லைன்னா வேறு வேலை வாய்ப்பு நல்ல சம்பளத்தோடு உங்களுக்கு கிடைக்குங்க. இறக்குமதி ஏற்றுமதி தொடர்பான தொழில்களை செய்வதற்கு அற்புதமான ஒரு காலமாக இது அமைஞ்சிருக்கு. புதனும் சுக்கிரனும் சேர்வது லட்சுமி நாராயண யோகத்தை உண்டாக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா தொழிலும் நன்றாக இருக்குங்க. நல்ல மனை அமைப்பும் உண்டாயிருக்கு. எதிர்பார்த்த மனைவி கணவர் அமைவாங்க. திருமணம் சார்ந்த விஷயங்களை சுப காரியங்கள் நடக்க போகுது. அப்பாவின் தேவைகளை நவம்பர் 16ஆம் தேதிக்கு முன்னாடியே வைத்துக்கொள்வது நல்லது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை சிறு பிரச்சனைகள் இருந்தாலுமே அதிலிருந்து மேலே வருவீங்க. தொழில் நன்றாக இருக்குங்க.
வருமானமும் லாபமும் உங்களுக்கு உண்டாகும். வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் கட்டாயம் இந்த நேரத்துல அமைந்திருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கிடுங்க. மற்றவர்களிடம் அனுசரித்து செல்வதன் மூலம் வீண் பிரச்சனை வராம நீங்க தடுக்கலாம். சிறிய விஷயத்துக்கு கூட கோபம் இந்த நேரத்துல அதிக அளவுல ஏற்படும். கட்டுப்படுத்துவது தாங்க நல்லது. திடீர் பண தேவை உண்டாகலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்களை சிக்கல்கள் அலைச்சல்கள் ஏற்படும். வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசுவது நல்லது. எதிர்பார்த்த பணம் கைக்கு வருவதில் தாமதமும் ஏற்படலாம். உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா நிர்வாகம் பற்றி யாரிடமும் விமர்சனம் செய்யாம இருங்க, அதுதான் நல்லது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு தாமதப்படலாம். குடும்பத்துல இருப்பவங்களுடன் செயல்பாடுகள் உங்களுக்கு டென்ஷன் தரும் விதத்துல கூட அமையலாம். கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் தாங்க நல்லதாக அமையும். பிள்ளைகளிடம் அனுசரித்து செல்லுங்க. அவங்க போக்குல விட்டு பிடிப்பது ரொம்ப நல்லது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல உங்களுடைய செயலை கவனமாக இருங்க. எந்த ஒரு விஷயத்திலும் மற்றவரிடம் ஒப்படைப்பதை தவிர்த்திடுங்க. பெண்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்துவது நன்மை அளிக்கும். மாணவர்கள் சக மாணவர்களை அனுசரித்து செல்லுங்க. மிகவும் பொறுமையுடனும் கவனமாக பாடங்களை படிக்க வேண்டிய நேரமாக அமைந்திருக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா அடுத்து வருகின்ற 30 நாட்கள் உங்க ராசியை சேர்ந்த நட்சத்திரங்களை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமையுதுன்னா, மூல நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கையோடு துணிச்சலாக எதிலும் ஈடுபட்டு வெற்றி காண்பீங்க. எதிர்பார்த்த செலவு உண்டாகும். இரவு பகலாக உழைக்க வேண்டியதாக கூட அமையும். அடுத்தவர் வேலையையும் தானே செய்யக்கூடிய நிலை உருவாகுங்க. இருந்தாலும் உதவிகள் இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். வர வேண்டிய பணம் இழுபறியாக இருந்தாலும் உங்க கைக்கு வந்து சேர்ந்துடும். அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா மேலிடத்திலிருந்து சந்தோஷமான செய்தி வரப்போகுது. தொண்டர்கள் உங்க சொல்படி நடந்து கொள்வது உங்களுக்கு மன மகிழ்ச்சியை அளித்திடும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றக்கான கடுமையாக நீங்க உழைக்க வேண்டியது அமையும். கல்விக்கான செலவு கூடுதலாக அமையும். கொடுத்த வேலையை சரியான நேரத்துல செய்து பெயர் எடுக்க போறீங்க. பல விதத்திலும் பார்த்தீங்கன்னா பண வரத்து உங்களுக்கு உண்டாகும். ஆனாலும் சுப செலவுகள் அதிகரிக்குங்க, அது நல்லதுதான். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் நன்றாக நடந்து முடியும். அடுத்ததாக வரக்கூடிய உத்திராடம் 1ஆம் பாதம் பொறுத்தவரை தொழில் வியாபாரத்துல வேகமான முன்னேற்றம் உண்டாகும். கடின உழைப்பும் ஏற்படுங்க. சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது கவனமாக இருங்க. உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா மற்றவர்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காம இருங்க. எதையும் செய்து முடிக்கும் சமர்த்தியம் இந்த நேரத்துல உங்களுக்கு வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற பாடுபட வேண்டியது அமையும். வெளியூர் பயணம் நல்லபடியாக முடியும். தனுசு ராசி நண்பர்கள் தொடர்ந்து நீங்க செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. உங்க ராசிக்கு அதிபதி தான் குரு பகவான். அதனால குரு பகவான் வழிபாட்டினை தொடர்ந்து செய்து வாங்க.
நீங்க குரு பகவானுக்கு உரிய வியாழக்கிழமை நாள்ல விரதம் இருந்து குரு பகவானுக்கு மஞ்சள் நிற பூக்களும் இனிப்புகளும் நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்டீங்கன்னா குருவினுடைய அருளால பல நல்ல மாறுதல்களை நீங்க பெறலாம். வியாழக்கிழமை நாள்ல மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்து கொள்வதும் எப்போதும் நீங்க மஞ்சள் நிற கைக்குட்டை உங்களோடு வைத்துக் கொள்வதும் நேர்மறையான சக்தியை உங்களிடம் அதிக அளவுல சேரும். வருடம் ஒரு முறையாவது நீங்க ஹரித்வார் நகரத்திற்கு சென்று கங்கையில நீராடி இறைவனை வழிபட்டு வாங்க. உங்களையும் உங்க குடும்பத்தை பிடித்திருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களும் நீங்கிடும். நீங்க கோவிலுக்கு செல்லும் முன்னாடியே வெளியில இருக்கக்கூடிய யாசகர்களுக்கு உங்களால் முடிந்த தொகையை யாசகம் இடலாம். கோயில வழிபட்ட பின்னாடி வந்துட்டு யாசகம் தருவதை தவிர்த்திடுங்க. வியாழக்கிழமையில உங்க வீடுகளில் அசைவ உணவுகளை செய்வதையோ வாங்கி உண்பதையோ தவிர்க்கணும். உங்க தந்தைக்கான பணிவிடைகளை செய்து வந்தாலே உங்க வாழ்க்கையில நன்மையான மாற்றங்கள் தொடர்ந்து நீங்க பெறலாம். இந்த பதிவுல தனுசு ராசி நண்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் கிரகநிலை பொறுத்து எப்படிப்பட்ட மாற்றம் அமைய போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நீங்க உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.